ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 16. த்ரஸ்தோஸ்மி அகம் கிருபண வத்சல துக்ஸஹோக்ர சம்சார சக்கர கதனாத் கிரசதாம் பிரணீத பத்தக ஸ்வகர்மபிர் உசத்தம தே அங்கிரி மூலம் பிரீத்தோ அபவர்க்க சரணம் ஹிவயசே கதானோ. One by word meaning. திரஸ்த பயப்படுகிறேன், அஸ்மி இருக்கிறேன், அகம் நான், கிருப்பண வத்சல ஆத்ம ஞானமற்ற இழிவடைந்த ஆத்மாக்களிடம் மிகவும் கருணை கொண்ட பகவானே, துக்சக பொறுக்க முடியாத, உக்ர கொடூரமான, சம்சார சக்கர பிறவிச் சக்கரத்தில், கதனாத் இத்தகைய ஒரு துன்பமான நிலையிலிருந்து, கிரசதாம ஒருவரையொருவர் விழுங்கும் பிற பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கிடையில், பிரணீத வீசப்பட்ட, பத்த பந்தப்பட்டவனாக, ஸ்வகர்மபி என்னுடைய வினைகளின் பலனாகவே, உசத்தம வெல்ல முடியாதவரே, தே உங்களுடைய அங்கிரி மூலம் பாத மூலத்திற்கு, பிரீத்த என்னிடம் திருப்தியடைந்து, அபவர்க்க சரணம் பௌதிக வாழ்வின் மோசமான இந்த நிலையிலிருந்து முக்தியளிக்கும் சரணாலயமாகிய ஹ்யவயசே என்னை நீங்கள் அழைத்து கொள்ளப் போகிறீர்கள். கதா எப்பொழுது, தூ நிச்சயமாக. டிரான்ஸ்லேஷன். மிக சக்தி வாய்ந்தவரும் வீழ்ச்சியடைந்த ஆத்மாக்களிடம் கருணை கொண்டவருமான வெல்லுதற்கரிய பகவானே, எனது செயல்களின் விளைவாக நான் அசுரர்களிடையே பிறந்துள்ளேன். ஆகவே பொறுக்க முடியாததும் கொடியதுமான இந்த ஜட உலக வாழ்க்கையைக் கண்டு நான் மிகவும் அச்சப்படுகிறேன். பகவானே, பந்தப்பட்ட வாழ்விலிருந்து முக்தியளிக்கும் சரணாலயமாகிய உங்களுடைய பாத கமலத்திற்கு எப்போது என்னை நீங்கள் அழைத்து கொள்ளப் போகிறீர்கள்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஜட உலகில் இருப்பது நிச்சயம் துன்பமானதாகும். இதிலும் அசுரர்களுக்கிடையில் அல்லது நாத்திகர்களுக்கு இடையில் தள்ளப்படுவதானது சகிக்க முடியாத துன்பத்தை தருவதாகும்.
ஜீவராசி ஏன் ஜட உலகில் தள்ளப்படுகிறான் என்று ஒருவர் கேட்கலாம். தங்களை இந்த உலகில் பிறக்கச் செய்ததற்காக அறிவற்ற மூடர்கள் சில சமயங்களில் பகவானை ஏளனம் செய்கின்றனர். உண்மையில் அனைவரும் அவரவர் கர்மங்களுக்கேற்பவே பந்தப்பட்ட வாழ்வில் வைக்கப்பட்டுள்ளனர். ஆகவே மற்ற பந்தப்பட்ட ஆத்மாக்களை பிரதிநிதித்து தனது கர்ம பலன்களால்தான் தான் அசுரர்களுக்கிடையில் தள்ளப்பட்டதாக பிரகலாதர் ஒப்புக்கொள்கிறார். பந்தப்பட்ட ஆத்மாக்களிடம் பகவான் கருணை மிக்கவர் என்பதால் அவர் கிருபண வத்சல என்று அறியப்படுகிறார். ஆகவே ஸ்ரீமத் பகவத்கீதை கூறுவது போல எப்பொழுதெல்லாம் சமய கோட்பாடுகளை நிறைவேற்றுவதில் சீர்குலைவு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் பகவான் தோன்றுகிறார். யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். பந்தப்பட்ட ஆத்மாக்களை கடைத்தேற்ற பகவான் மிகவும் ஆவல் கொண்டுள்ளார். எனவேதான் பரமபதமாகிய ஆன்மீக உலகத்திற்கு திரும்பும்படி அவர் நம் அனைவருக்கும் உபதேசிக்கிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ. இவ்வாறாக பகவான் அவரது தனிப்பெரும் கருணையினால் தம்மை அவரது தாமரை பாதங்களின் சரணாலயத்திற்கு திரும்ப அழைத்து கொள்வார் என்று பிரகலாதர் எதிர்பார்த்தார். அதாவது அனைவரும் பகவானுடைய தாமரை பாதங்களில் சரணடைந்து கிருஷ்ண உணர்வில் நன்கு பயிற்சி பெற்று பரமபதத்தை அடைவதில் ஆர்வம் கொண்டிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 16 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.